இன்றைக்கி நம்ம வீடியோவில் பட்டாணி மசால் தான் பார்க்க போகிறோங்க. பச்சை பட்டாணி ம மசால் பார்க்க போகிறோங்க. இது கூட ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலுங்க. சிம்பிளான மெத்தடு, ஒன்றும் அரைச்சி தேங்காய் அதெல்லாம் ஒன்றும் வேண்டியது இல்லைங்க. சிம்பிளான மெத்தடில் பட்டாணி மசாலா சப்பாத்திக்கு ஒரு சைட் டிஷ்ங்க. இப்போ இந்த சப்பாத்தி ம சப்பாத்திக்கு சைட் டிஷ் எப்படி பண்ணலான்னு சொல்கிறேன் வாங்க. இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். பட்டாணி வந்துங்க ஒரு நாலஞ்சு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு வச்சுருக்கேங்க. நல்லா ஊறி இருக்குது. இது கூட நம்ம ஒரே ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் போட்டுக்கலாங்க. உருளைக்கிழங்கு போட்டு நல்லா வேக வச்சு குக்கரில் ஒரு நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நம் நல்லா வேக வச்சு எடுத்துருக்கேங்க. குக்கரில் நல்லா மசிஞ்சிருக்கு. பூண்டு வந்து ஒரு அஞ்சு பூண்டு எடுத்துருக்கேங்க, தட்டி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகா, ஒரு தக்காளி சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேங்க. ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கருவேப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சங்க. மசாலா பவுட்ரு வந்து ஒரு ஸ்பூன் மல்லித்தூளுங்க, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள், தேவைன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. வரமிளகாத்தூள் அரை ஸ்பூனு, மஞ்சள் தூள் அரை ஸ்பூனுங்க. இப்போது ஒரு வடைச்சட்டியில் எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டுங்க. ஒரே ஒரு பட்டை மட்டும் சேர்த்திக்கலாங்க. பட்டை பொரிஞ்சு வாசம் வந்த உடனே நம்ம பூண்டை சேர்த்திட்டு பச்சை மிளகா சேர்த்திக்கலாங்க. நான் ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கிறேன் போட்டிருக்கேனுங்க. உங்களுக்கு தேவைன்னா ஒன்று மட்டும் போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் இது ரெண்டும் நல்லா வணங்கினதுக்கப்புறம் தக்காளி கடைசியாக சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்ச மசாலா சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா தூள், தேவைன்னா வரமிளகாத்தூள், மஞ்சள் தூள் அரை ஸ்பூனு. இதை நல்லா எண்ணெயில் வணக்கிட்டுங்க. அப்புறம் தக்காளி சேர்த்திக்கலாங்க. தக்காளி சேர்த்திட்டு ஒரு வணக்கு வணக்கிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. ஏன்னா நம்ம பட்டாணிலேயே உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கோம். பட்டாணி உருளைக்கிழங்கு வேக வைக்கும்போது உப்பு சேர்த்திருக்கோம். இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்திட்டு நல்லா வணக்கிக்கலாங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு கொதிக்க விட்டுறலாங்க. இப்போது நம்ம வேக வச்சு வச்சுருக்கிறத உருளைக்கிழங்க மசிச்சு எடுத்துக்கலாங்க.
இப்போ நம்ம குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. நல்லா பச்சை வாசம் போய் நல்லா கொ கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வேக வச்சதை இது கூட சேர்த்திக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொத்தமல்லி தழை சேர்த்திக்கலாங்க. கொத்தமல்லி தழை சேர்த்திட்டு ஒரு கொதி கொதிச்சா போதும். குழம்பும் உங்களுக்கு பட்டாணி எல்லாம் மிக்ஸ் ஆகிற வரையில் கொதிச்சா போதுங்க, இறக்கிடலாம். இது சப்பாத்திக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க. சிம்பிளான மெத்தடு தான், செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி டிஷ்ஷஸ் வேணுமா, இல்லை வில்லேஜில் செய்யக்கூடிய சிம்பிளான மெத்தடில் குழம்பு வெரைட்டிஸ் வேணுமா என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அந்த மாதிரி கூட அடுத்து வர்ற வீடியோக்கில் நான் போஸ்ட் பண்ணுறேன். இப்போது நம்ம பச்சை பட்டாணி மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. இது சப்பாத்தியோட சர்வ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சிம்பிளான மெத்தடு, ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். ஹெல்த்தியானதும் கூட.